லண்டனில் கிங்ஸ் கல்லூரிக்கு வெளியே மக்கள் கூட்டத்திற்குள் VAN ஒன்று புகுந்த கோர சம்பவத்தில் 20 வயதுடைய பெண் ஒருவர் மரணமடைந்திருக்கின்றார். ஆண் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவத்தில் மற்றும் ஒரு பாதசாரி நடந்து போனவர் உயிருக்கு போராடுவதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. போலீசார் தெரிவித்துள்ள தகவல்களின்படி 3 நடைபாதை பாதசாரிகள் காயமடைந்திருக்கின்றார்கள். பெண் ஒருவர் சம்பவ இடத்தில் இறந்துவிட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றார்கள். போதைப்பொருள் பாவித்துவிட்டு வாகனம் ஓட்டுதல் மற்றும் கவனக்குறைவாக வாகனம் ஓட்டுதல் உள்ளிட்ட காரணங்களினால் தான் இந்த விபத்து ஏற்பட்டிருப்பதாக 26 வயதுடைய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கைதான நபர் போலீஸ் காவலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். மேலும் 2 பேர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஒருவர் உயிருக்கு ஆபத்தான காயங்களோடு, மற்றவர் லேசான காயங்களோடு காணப்படுவதாக போலீசார் குறிப்பிடுகின்றார்கள். இந்த சம்பவம் பயங்கரவாதத்துடன் தொடர்புடையதாக இருக்க வாய்ப்பில்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளார்கள். லண்டனில் பிரபலமான பகுதியில் பட்டப்பகலில் இந்த விபத்து நடைபெற்றிருக்கிறது. மாணவர்கள், சுற்றுலா பயணிகள் உள்ளிட்டோர் இந்த விபத்தை அதிர்ச்சியோடு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மரணமடைந்தவர்கள் தொடர்பில் தகவல்கள் வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. உறவினர்களால் அடையாளம் காணப்பட்ட பின்னரே தகவல் வெளியிடப்படும் என்று போலீசார் சொல்கின்றார்கள். கைதான சாரதி 26 வயது நபர் என்று மட்டும் போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள்.